ஒத்த லிங்கமா ஒன்று இருக்கு, அது எங்க இருக்கு?
ஆமாம், பைப்பில் இருக்கு.
எங்க
மேலே கொண்டாந்து வச்சோம். அதை தூக்கினாலும் நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், பாக்கி ரெண்டு ஆள் செத்து போயிட்டாப்புல. அது தூக்க முடியல. அப்போ மூணு நாலு ஆள் என்ன பண்ணணும், இது வந்து இது என் இது எங்கள் ரெண்டுமே.
இந்த இதுக்கு நீங்க தான் சொந்தமா அந்த இடம் நீங்க? ஆ ஆ ஓ சரிங்கய்யா. நந்தியை பார்க்கறதுக்கான ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஹாய் anbuthaneellamsethu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம யதார்த்தமாக போகிறப்ப ஏதோ ஒரு இங்கே ஒரு கோயில் ஒன்று இருந்தது. சரி, அதனால நம்ம என்ன பண்ணோம், ஒரு பழைய கோயில் ஒன்று தனியாக இருந்தது. அதனால ஒரு ஐயாட்ட நிப்பாட்டி, ஐயா இங்கே வேற எதுவும் இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டப்ப ஐயா ஒருத்தர் சொன்னார், இந்த வயல் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கம் வந்து ரொம்ப நாளாக தனியாகவே இருக்குது, நந்தி இல்லாமல். அதை வந்து நைட்டில் வழிபட்டுட்டு வந்திருக்கிறாங்க. காலப்போக்கில் இப்போ யாருமே வழிபடாமல் வயலில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நம்ம எப்படி போகிறதுன்னு தெரியல. நடுவில் வாய்க்கால் இருக்குது. கேட்கறது கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு காடு மாதிரி இருக்குது, யாருமே இல்லை. சரி, நம்ம இந்த தண்ணியை கடந்து தான் போகணும். ஏன்னா நம்ம இதை எடுத்து போ போகிறது மூலயமா அந்த நந்திக்கு வந்து அந்த லிங்கத்துக்கு வந்து ஒரு செட்டு கூட அமைச்சு அதை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இல்லை அதுக்கான ஒரு இடமும் கூட இருக்கலாம். அதுங்கிறதுக்காக நம்ம என்னன்னாலும் பரவாயில்ல கடந்து போகிறோம். நம்ம இதை எப்படி போய் தேட போகிறோம்னு தெரியல. ஏன்னா யாருமே இல்லை. அவர் பாட்டுக்கு அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஐயா போயிட்டாரு. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ ஒரு வெட்ட வெளியாக இருக்குது. இந்த இடத்துல எப்படி தேடுறதுன்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சே ஆகணும். ஏன்னா சொன்னதுக்கப்புறம் அதை கடந்து நம்மளால போக முடியாது. கிட்டத்தட்ட வீடியோவை கட் பண்ணிட்டு வயல் ஃபுல்லாக சுற்றுறோம். யாரும் கேட்கறது கூட பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர்கிட்ட நாங்களும் சரியாக கேட்டோம், அங்கே உள்ளே இருக்குப்பா உள்ளே இருக்குப்பான்னு. நாங்களும் ரொம்ப தூரம் உள்ளே வந்துட்டோம். தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல. சரி ஓகே பார்ப்போம், இன்னும் தெரியும். அலைஞ்சு திரிஞ்சாவது இன்னைக்கு அந்த லிங்கத்தை கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் நாங்கள் போகிறோம். ஒரே ஒரே மயான அமைதியா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். தண்ணியில இறங்கி நடந்துருமா? வரப்புல ஏதாவது இருக்கும். செருப்பு கூட போட்டு வரலைங்களா? வாய்க்கால் இறங்கி தண்ணியில இறங்கி நடந்தா பிரச்சனை இல்லைங்க. வாய்க்கால்ல
நீ எவ்வளோதாங்க?
ஒரு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா வயல்வெளியில் நடந்து உள்ள வந்துடும். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. அங்கே ஆடு மேயுது, அங்கே யாரும் இருக்காங்களான்னு கேட்டு அவர்கிட்ட அந்த லிங்கம் எங்கே இருக்குன்னு கேட்டோம். சிட்டுக்குருவி எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம நம்ம வந்து நகர்ப்புறங்களில் வந்து அதெல்லாம் பார்க்க முடியல. அவ்வளோ சிட்டுக்குருவிகளை வந்து அந்த வயலில் இருக்கிற அந்த நெற்களை பிடிக்க நம்ம நடக்க நடக்க பறக்குது. எனக்கு கஷ்டமா இருக்குது. அதோட உணவு இடைவெளியில் நம்ம வந்து தலையிடுறோம். ஐயா வணக்கம்,
வாங்க வாங்க. என்ன
உங்களை பார்க்க தான் எம்பிட்டு தூரம் வர வேண்டியதா இருக்கு.
என்ன ஏன்?
இங்க ஒரு லிங்கம் இருக்கு, எங்கேயா இருக்கு?
ஆமாம், ஏன்
பார்க்கலாம் தான்யா.
லிங்கம் நல்லா சமைக்கிறேண்ணா.
ஆ ஆ இந்த ஒத்த லிங்கமா ஒன்று இருக்கு, அது எங்க இருக்கு?
ம், ஆமாம், பருப்பில் இருக்கு.
எங்க வரீங்களா?
சாமி வாங்க அப்படியோ. ஆ, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
நம்ம தஞ்சாவூர் தாங்க ஐயா.
ஆ,
ஐயாட்ட கேட்டாங்க இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க.
அப்படிங்களா? ஆ, சரி.
ம், பார்த்துட்டு வணங்கிட்டு போகலாங்க. ஐயா ரொம்ப தூரத்துக்கு யாருமே இல்லைங்க.
இப்போ நான் இப்போ நீங்கள் வந்து நேராக எங்களை கிட்ட தான் இருப்போம்.
ஆ தெரியலையா எனக்கு. நான் பாருங்க ஆளே இல்லாம.
ஆ, அங்கே அங்கே நின்று அங்கே அங்கே நின்று.
ஆமா வாங்க வாங்க. எவ்வளோ நாளா இருக்கு அந்த லிங்கம்?
அது அது எதுக்கு தெரியாது. அவங்க பெரியவங்க இருக்கா, அது கல்லா சமைச்சு தானே இருக்குது.
ஓ
கல்லா இப்போ மோளம் மாறு, அப்போல்லாம் மோளம் பாருங்க.
ஓ
மோளம் மாறினா வேறு ஊருக்கு போயிருக்குமா?
ஆ ஓ ஓ அந்த ஓ ஏ ஏர் ஓட்டுறப்ப அது பட்டிருக்கு.
அது வரப்போ ஏறி போயிருக்கு. அது கல்லா சமைச்சிட்டு இருக்கு. அதான் லிங்கம். ஏ பட் ஏ வரப்பு ஏறி இருக்குப்பா, அது கல்லா சமைச்சிருக்கு.
ஆ இந்த கல்லா சமைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு செட்டு கிட்டலாம் போடலை.
அது ஒன்றும் போடல, அப்படியே இருக்கு.
ஆ ஆ
அப்போ டாக்டர் கொடுத்தா டாக்டர் போட்டு
ஆ சாமி கும்பிடுவாங்க. நல்ல வேளை ஐயா மாதிரி ஒருத்தர் கிடைச்சாரு. இல்லைன்னா இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக விட்டுருந்தா கூட நாங்கள் வந்து இது ஏன்னா இது அப்படிப்பட்ட இடம் சுற்றிக்கிட்டு தான் இருந்திருக்கோம். ஏதோ ஐயா நம்ம கண்ணில் பட்டாரு, பரவாயில்ல, அவரே கூப்பிட்டு போய் நமக்கு காட்டுறங்கிறாரு. அந்த நந்தியை பார்க்கறதுக்கான ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா அந்த லிங்கத்தை பார்க்கறதுக்கான ஆர்வம் எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு.
அதுக்கு பேர், அந்த வயலுக்கு பேர் லிங்கச்செடின்னு பேர் வச்சுருக்காங்க.
ஆ லிங்க லிங்கத்தடி.
லிங்கச்செடி என்ன வயலுக்கு? ஆமாம், வயலுக்கு. அதான்
ஆ அந்த வயல், அந்த லிங்கம் இருக்கிறதுக்கு பேர் வந்து அந்த இடம் வந்து லிங்கத்தடின்னு பேர் வச்சிருக்காங்க.
ஐயப்பா ஐயப்பா பேர் வச்சுருக்காங்க.
அதுக்கு நந்திலாம் எதுவும் எதுவும் இருக்காங்களாயா?
ஐயா நந்தினா
அதுக்கு நந்திலாம் எதுவும் இருக்கா? நந்தி ஒரு லிங்கம்னா ஒரு நந்தி இருக்கணும்ல, அதெல்லாம் எதுவும் இல்லை ஐயா.
அதான் இல்லை.
நாங்கள் எந்த வழியா வந்தோம்னு எங்களுக்கு தெரியலையா.
எப்படி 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 இருக்கியா?
இப்படி வந்தோமா?
அப்படிதான் இருக்கியா?
எந்த வழியா வந்தோம்னு எங்களுக்கே தெரியலங்க. ஐயோ ஐயோ, இங்க பாருங்க ஐயா, இதுவா?
ஆ
என்ன அப்படி இருக்கு ஐயா? இல்ல லிங்கம் இருக்கிறதா சொல்லி சொன்னாங்க, நந்தி தானா? என்ன அப்படி வரப்புல இருக்கு?
இதான் லிங்கம். இதான் என்ன சொன்னாங்க அவங்க? என்ன சொன்னாங்க அவங்க?
ஆ அவங்க லிங்கம் இருக்கிறதா சொன்னாங்க.
ஆ இதான் லிங்கம், இதான் லிங்கம்.
இது நந்திங்கய்யா இது.
ஆ இல்லை, இது இதான் லிங்கம் தான் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ ஆ
இங்கே இந்த வாட்டி ஏரியாவில் இது மட்டும்தான் இருக்கு.
ம் ம்
ஆ
பாருங்க, நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இடத்துல ஒண்ணு இருக்குன்னு.
இங்கே இந்த இங்கே அந்த கிடையாது, இங்கே இங்கே எதுவுமே கிடையாது. இதான் அங்கேருந்து கூட ஒரு பார்த்து பார்த்து போகிறாங்க.
இதான்
வந்து
உங்களுக்கு தெரியல எங்க இருக்குன்னு. சங்கர் இது கொடுங்கடா. பாருங்க, நம்ம எதை அதிகப்படியா வணங்குறோமோ
இதான் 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 லிங்கம். இங்கே அப்ப அப்படியே இருக்கு. நீங்கள்
கிட்டத்தட்ட.
இது நடவு நடவு நடுறப்ப மாலை கட்டி மாலை கட்டி போட்டு சாமி கும்பிடுவோம்.
ஆ ஆ
எல்லாமே கும்பிட்டுக்கிட்டு போவோம். அதுக்கு இதுக்கு ம் இதான் லிங்கம் இருக்குது.
ஓ ஓ ஆ
லிங்கம் தான் இது. சும்மா இங்கே கோயிலுக்கு போய் இதான்.
ஆ நீங்க இப்ப நீங்க சொல்லலைன்னா நாங்க தேடிக்கிட்டே இருந்திருப்போம்யா.
ஆ இதெல்லாம் இந்த வட்டாரம் எதுவுமே இது மட்டும்தான்.
ஆ நீங்க காட்டல ஐயா மட்டும் இதை காட்டலன்னா எங்களால கண்டுபிடிக்க முடியாது.
எங்கெங்கே உள்ளவங்களோ இங்கே
ஏன்னா ஒரு புதர் மண்டி எந்த அளவுக்கு தெரியுங்களா இருந்தது இது.
நாங்கள் வந்து நாங்கள் இப்போ ஆடு மாடு மேய்க்குவோமா, மூடி நிற்க நாங்கள் ஃபுல்லாக புல் புல்லு மழை பெஞ்சு பாருங்க, அப்போ மணி முளைச்சிருக்கு.
ஆ ஆ ஓ இப்போ மண்டி முளைச்சிருக்கு.
ஆமாம், நான் அப்புறம் கிளீன் பண்ணி வச்சுருப்போம். எங்கே உள்ள ஆஃபீஸராக உள்ள வந்து பார்த்து போ போவாங்க, சாமி கும்பிட்டு போகிறாங்க வந்து.
ம் ஓ ஓ
இதான் லிங்கம் இருக்குது. இது வந்து லிங்க, இது பேர் இது பேரே லிங்க லிங்கம் பேர் வச்சுட்டாங்க இந்த வயலுக்கு.
ஓ இந்த வயலுக்கு பேரு
இந்த வயலுக்கு ரெண்டுமே அவங்க தான் லிங்கம். லிங்க செடிக்கு பேர் இதை வச்சாச்சு. இதுக்கு
என்ன சொல்றதுன்னே தெரியல. கண்டிப்பா இது எப்படி இங்க வந்திருக்கோம் என்னன்னு யாருக்குமே தெரியல, ஐயாவுக்குமே தெரியல.
சரி,
உழவு ஓட்டுறப்ப அந்த உழவுல உழவு ஓட்டுற அந்த இயந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து இது தட்டுப்பட்டு இருக்கு.
அந்த அப்போ அப்போ என்ன
அப்ப எடுத்து வச்சு அதுல இருந்து வணங்கிட்டு இருக்காங்களாம்.
ஆணிக்கிட்டு அப்படியே அப்போ கூட எப்படி இருப்பாங்க? சலங்கை சலங்கை போட்டு போகிறீங்களா?
ஆ
சலங்கை அதான் பூரா சலங்கை சலங்கை கழுத்து ஓடி இருக்குல்ல.
ஆமாய்யா, ரொம்ப அருமையா இருக்குங்க.
ஆ சலங்கெல்லாம் அப்போ அந்த அந்த காலத்தில் போட்டு மாடு அப்போல்லாம் சலங்கை அவுக்க மாட்டாங்க, சும்மா தான் ஓட்டிட்டு போவாங்க.
அதாவது சலங்கெல்லாம் கட்டி ஆ
ஏ ஏ ஏறப்ப கல் பாருங்க சலங்கை போட்டு
அந்த திமிலியோட எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நந்தி நேர் பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
நந்தி அப்போல்லாம் சலங்கை போட்டு அது போட்டுக்காங்கலாம். அப்போல்லாம் அப்படி இருக்காங்க. அப்போல்லாம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வெள்ளை நிற கற்கள்ல இருக்கு. நம்ம அங்க ஒரு நந்தி பார்த்துருப்போம் பூதலூர் வழியில. ஐயா இந்த ஊருக்கு பேர் என்ன ஐயா?
இது பெரும்பேட்டை, பெருமன்பேட்டை பேட்டை.
பெருமன் பெருமன்பேட்டை.
ஆமாம்,
இது பெருமன்பேட்டை. அந்த அல்லூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்துலையும் நம்ம பூதலூர் போகிற ரோட்ல ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் உள்ள அந்த வயல்வெளி சமவெளிகளில் தான் பார்த்தீங்கன்னா அந்த நந்தி இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இந்த இதே வெள்ளை கலர் நந்தி பார்த்தீங்கன்னா பூதலூர் வயல்ல ஒரு கட்டையில பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருப்பாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
ஃபோட்டோலாம் சொல்லுவேன்.
இது
ஸோ அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
என்னோட என்னோட எடுத்துக்கோங்க.
இது வந்து இது வந்து கட்டலை கட்டலை அதான் அப்படியே அப்படியே தான்.
ம் அப்படியே Okay okay.
நாங்கள் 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 தான் வேலை விட்டு பார்ப்போம்.
ஆ
அப்படியே இப்போ உங்களுக்கு தெரியுது. இது இல்லை பூண்டு மண்டி போய் அது இருக்கிற இடமே தெரியாது தெரியாது.
ஆ ம் தெரியாது.
இப்போ நாங்கள் ஆறு மணி வைக்கிறப்ப நாங்கள் வெள்ளி செவ்வாய்க்கு வந்து சாமி சூடம் கொடுத்து சாமி போயிடுவோம்.
ஆ கும்பிட்றீங்க.
ஆமாம், இந்த பூண்டெல்லாம் அம்மி கடிச்சு நாங்கள் போய் க்ளீன் பண்ணி அருவாளை வெட்டி வச்சு போயிருக்கோம்.
ஆ ஓ
எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஆனால் வெள்ளி செவ்வாய்க்கு வந்து சூடம் கொடுத்து சாமி கும்பிட்டு போவோம். இந்த வர
எவ்வளோ ஒரு அழகான அமைப்போட.
இந்த வர அங்கே வராங்க பாரு, இந்த அந்த அந்த வராங்க பாரு, இந்த வராங்க அவங்க வர.
ஆ ஆ அவங்க வயல் காதுகள்லாம் உடைக்கப்பட்டு அதோட கும்ப அது கொம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்டு இருந்திருக்கு.
ஆமாம்
கண்டிப்பாக இப்போ இல்லை, முன்னாடி நடந்திருக்கும்.
ஆமாம். ம்
இது ஏதோ இங்கே மண்ணில் புதஞ்சி இருந்திருக்கு,
அவங்க மாப்பிள்ளை கேட்டால் தெரியும் அது எப்படி என்ன மாப்பிள்ளைன்னு அவங்க கேட்டால் தெரியும்.
மண்ணில் புதஞ்சி இருந்திருக்கு.
ஏன் இது ஏன் எப்படின்ட்டு
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குறாங்க. இந்த வயலோட உரிமையாளர் வந்துகிட்டு இருக்காங்க.
அவங்க இந்தா வந்தால் வராங்க பாரு, அவங்க தான் கே கேள் அவங்க கேட்டால் அவங்க அப்பா எப்படி சொல்ல
வராங்க, கேட்போம் அவர்கிட்ட இது என்ன சொல்கிறாரு. கேட்போம்.
இது இது வந்து இது என் வய, இது எங்கள் வய, ரெண்டுமே.
ஐயா இது இந்த இதுக்கு நீங்கள் தான் சொந்தமா அந்த இடம் நீங்கள்? ஆ ஆ ஓ சரிங்கய்யா.
இது வந்து எனக்கு தெரிஞ்ச காலத்துலேருந்து இருக்குது, சின்ன பிள்ளைலேருந்து இருக்குது, இங்கே தான் இருக்குது.
ஆ ஆ சின்ன பிள்ளைலேருந்து இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
இது வந்து இது வரையும் இருந்துச்சு, மண்ணுக்குள்ளே மூ மூடிருந்துச்சு.
ஆ இந்த ஓ மண் மூ மூடி இருந்தது. ம்
இப்போ எங்கள் அப்பா வந்து சாமி கீமி கும்பிடுவாப்புல.
ஆ
இப்போ நாங்கள் அறுக்க அன்னைக்கு நடு அன்னைக்கு போனோம்னா நடைக்கு வந்து சாமி கும்பிடுவோம்.
ஆ ஓ
சாமி கும்பிட்டு தான் நடுவோம் நடுவோம்.
நடுவீங்க.
இந்த வய இதுக்கு வந்து ஆண்டு தலைன்னே பேர்.
ஆ ஆ ஓ ஆடுதல்
இந்த வய பேர் ஆண்டு தலை. இது வந்து லிங்கத்தடின்னு பேர்.
எங்கே
லிங்கத்தடி.
ஆமாம், இந்த லிங்கம் இருக்குன்னா லிங்கத்தடின்னு பேர்.
சரி
ம்
இது எங்கள் அப்பா காலத்துலேருந்து இது இங்கே அங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது.
இங்கே தான் இருக்குது.
அவங்களுக்கு முன்னே நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
எங்கள் அப்பா காலத்துலேருந்து இது இருக்குது. இப்போ என் காலத்து இப்போ எனக்கு ஆறு அறுபத்தஞ்சி எழுபது வயசாகுது, அதுலேருந்து இருக்குது.
ஓ அதுலேருந்து
இருக்குது. இது அப்படியே தான் இருக்குது.
அப்படியே தான் இருக்குது.
இது இது வரையும் இருந்துச்சு.
பரவாயில்ல, வணங்கிட்டு இருங்கய்யா. இதை எடுத்து வேற ஏதாவது கோயில்களில் வைக்கலாங்கிற ஐடியா எதுவும் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அது கேட்டோம், ஏதோ மாடு செத்து போச்சு, அது கல்லாச்சுன்னு ஒருத்தர் சொன்னாங்க.
ஓ, தெரியல.
இது எப்படிங்க நான் வந்துச்சுன்னு முதியோரை தான் கேட்கணும், நம்ம கேட்க முடியாது.
சரி, கேட்க முடியாது. ஏன்னா ஆ ஒன்றும் சொல்லலை.
எங்கள் அப்பாவும் இதை பற்றி ஒன்றும் சொல்லலை நம்மள்கிட்ட. எங்கள்கிட்ட இது எங்கே தெரியும்,
மாப்பிள்ள இப்போ வந்து கல்லாசம் தானே
கல்லாக இருந்துச்சு, ஒரு மாடு செத்து கல்லாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, அப்படி கிடையாது. அப்படி சாயங்காலம் போட்டுக்கிற கழுத்தில் அப்போ மாடு அப்போ அப்புறம் மாடு மாடு தானே அப்போலாம்
அதுதான் அதுதான் கே அப்பா
இல்லைங்கய்யா, இங்கே வந்து ஏதாவது பூர்வ குடி ஏதாவது இருந்துச்சு காலப்போக்கில் இருந்து, ஏன்னா நந்தி இருந்ததுன்னா எதிர்ப்புறம் அங்கே லிங்கம் இருக்கு.
அது நம்மளுக்கு தெரியாது. எனக்கு எனக்கெல்லாம் தெரியாது, தெரியாது.
தெரியாது, தெரியாது,
எங்கள் அப்பாவுக்கும் தெரியுமா தெரியாது, அது நம்மள்ட்ட சொல்லலை.
சொல்லலை, அதெல்லாம் சொல்லலை.
குடியிருந்தாங்க போனாங்க அப்படின்னு சொல்லலை, எனக்கு எங்கள்
தெரியல.
ஆ ஓ
அப்பாவும் சொல்லலை. இப்போ என்ன நாங்கள் இந்த வரை ம நடப்ப வந்து
ஆ
எல்லாம் மாலை கட்டி மாலை கட்டி போடணும்.
சாமி கும்பிட்டு தான் மாலை கட்டி இங்கே போட்டு பூ வைப்போம்.
ஆ
மாலை பூ வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு அப்புறம் மொதல் நட போடுவோம்.
போடும். அதான் இருக்குது.
அதுதான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து இது இங்கே இருக்குது.
ஓ
அடுத்த தலைமுறை நான் அதுக்கு முன்னே எங்கள் அப்பா வந்து நம்மகிட்ட இருக்கா என்னன்னு சொல்லலை.
ஆ
எங்கள்கிட்ட என்கிட்ட சொல்ல எங்கள் அண்ணன் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு.
ம் ம் ஃபுல்லாக அப்படியே மூடி, ஆனால் இந்த நிலையிலே இருந்திருக்கு இங்கேயே, யாரும் நவுத்தலை.
இதுலேயே நான் அப்படியே எங்களை எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் மண்ணுக்குள்ளே இருந்துச்சு,
இல்லை அப்படியே தான் இருக்குது.
ஆ
அது தூக்க முடியல. அப்போ மூணு நாலு ஆள் என்ன பண்ணணும், இந்த கோல் கைத்தை கொண்டாந்து
எப்படி தூக்க முடியும்?
ஓ
கட்டி இப்படியே
ஆமாம்.
ஆ ஆ ஓ ஓ
தூக்கு மேலே கொண்டாந்து வச்சோம். அதை தூக்குனாலும் நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், பாக்கி ரெண்டு ஆள் செத்து போயிட்டாப்புல.
எல்லாம் செத்துட்டாங்க.
ஆள் சேர்ந்து பார்த்துட்டு ம்
நானே எனக்கு தெரியும் மாப்பிள்ள, இவங்க வந்து சரியா போஸ்ட் மரம்
யார் இப்போ சொன்னாங்கன்னு தெரியல உங்கள்கிட்ட.
யார் சொன்னது?
இல்லை இல்லைங்க, நாங்கள் வந்து எதார்த்தமாக கேட்டோம் ஐயா. அங்கே ஒரு பழைய கோயில் ஒன்று இருக்குது தெரியுங்களா அந்த டேனிங்கில்.
ஆ
ஆமாம்,
அதனால நாங்கள் கேட்டோம், இங்கே எதுவும் இந்த லிங்கம் அந்த மாதிரி நந்திலாம் இருக்கா, வயலுக்குள்ள இங்கெல்லாம் நிறையா இருக்குது.
ம்
அதனால நம்ம கேட்டிருந்தோம். அப்போ ஒருத்தங்க மாடு ஓட்டிகிட்டு போனவங்க சொன்னாங்க, மாட்டு வண்டி ஓட்டிகிட்டு போனவங்க சொன்னாங்க, இதுக்குள்ளே ஒரு நந்தி ஒன்று இருக்குது அப்படின்னு.
அது ஏதாவது இருக்குமோ? இங்கே அதான் இப்போ நான் மாப்பிள்ள இப்போ வந்தாங்க
அதனால
ஆமாம், இதாக இருக்கும்.
இருக்கேன். இங்கே கேட்ட போது
இல்லை என்னென்ன அப்படி மாட்டு வண்டி விட்டு போயிருந்தால்
நல்லா ஆள் நல்லா இருந்தார்.
அது
நம்ம ரமேஷாக இருக்கும், இல்லாட்டி வேறு ஆள் மாட்டு தலைவிட்டு ஆளுங்களா
ரமேஷ் சார் அவர் கை கருப்பாக இருந்தாங்களா?
ஆ தெரியாது, அது
இருக்கும், அவளே தெரியாது.
சரி ரமேஷ் தெரியும்.
அதான் சொன்னாங்க.
ரமேஷ் சொல்லியிருப்பாப்புல.
ஆமாம், அவர் அவர் இதுங்க இங்கே ஜனம் போச்சு.
இது வந்துங்க நான் அளக்கணுன்னா என்னடா வயலை அளக்கணும்னா கேட்டுட்டு அளப்பாங்க யாரும் பக்கத்து வயலாம், இங்கே மட்டும் அளக்க வர்றாங்களே.
ஆ
அதாவது நாங்கள் வர்றது பார்த்தீங்கன்னா யாரு எங்க எங்கள் கண்ணுக்கு யாருமே படலை. ஆனால் நாங்கள் உள்ளே வந்தது இவங்க, நாங்கள் உள்ளே வந்ததுலேருந்து இங்கே வர்ற வரைக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருந்த வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா
மாப்பிள்ளை நாங்களும் காமி வச்சுக்கா, அவங்க ஒவ்வொரு அப்பா பார்த்துட்டு இருப்பாங்க. தெரியாது
ஒட்டு, இதுக்கு பேர் வந்து ஒட்டு ஒட்டியா
ஒட்டும் ஓட்டு
எங்கள் அப்பா காலத்துலேருந்து இது இருக்குங்க.
இருக்கு.
இல்லை இல்லை
இதை நீங்கள் வணங்கிட்டு இருக்கீங்கய்யா?
ஆ மொத மொதல் நடனப்பா இது என்ன வந்து கொஞ்சம் மொதல்
சரிங்க, இப்போ வரைக்கும் வணங்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் எல்லாமே போட்டுருப்பாங்க.
நடப்ப வயல் நடப்ப அதை வந்து சாமி கும்பிட்டு தான் வயலை நட விடுவோம்.
ம் ம்
ஒரு ஆள் வந்து மொ மொதல் முடி அங்கே நட்டுவிட்டு இந்த சாமி கும்பிட்டு அங்கே ஒரு மொதல் முடி நட சொல்லுவோம்.
சரிங்கய்யா. ஆ
நட்டுவிட்டு அதுக்கப்புறம் தான்
இந்த மாதிரி இது மாதிரி வேற எங்கேயும் இருக்குங்களா? வேற எங்கேயும்
இல்லை இங்கே இந்த வட்டாரத்தில் இது மட்டும்தான்.
வேற எங்கே இல்லை. இந்த வட்டாரத்தில் ஒன்று இந்த ஒன்று தாங்க இருக்குது. வேறு எங்கள் ஊரை பொறுத்த அடுத்த ஊரை நாங்கள் சொல்ல முடியாது.
இந்த ஏரியாவில் இல்லை, இங்கே இந்த எல்லையில் இது மட்டும்தான்.
சொல்ல முடியாது.
இது மட்டும்தான் நான் பார்த்தேன்.
சரிங்கய்யா.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி. நீ வாங்க.
நிறையா யாருமே இல்லைன்னு நினச்சி வந்தோம். பரவாயில்ல, அந்த நந்தி வந்து தனியாக இருந்தால் கூட வணங்கிட்டு இருக்காங்க.
எல்லாமே அது
அது வரைக்கும் மகிழ்ச்சி. நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். திரும்ப ஒரு கிலோமீட்டர் பயணித்து வெளில போகணும்.
இல்லை லிங்கம் தான் இது மாப்பிள்ள, லிங்கம் தான் இது.